எட்டாம் பிரசங்கம் இயேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாபதிக இயேசுநாதர் சிலுவையில் அறையுண்டவருடைய விருபுறத்தில் இரண்டு கள்ளரையும் இரண்டு சிலுவையில் ஏற்றி வைத்தபின் அந்த துஷ்ட யூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோம் என்று வெகு அகமகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நயிராக்கிய விருடகம் அசங்கதம் பண்ணத் துவங்கினார்கள். இவனல்லவோ எங்கள் ராசாவென்றும் தேவனென்றும் இரட்சிக்கிறவன் என்றும் சொல்லித் திரிந்தான். இப்போ இரண்டு கள்ளருக்கு நடுவே சிலுவையில் அறைப்பட்டு கள்ளரிலும் அதிக கள்ளனாய் காண்குதே. தன் சீவனை இரட்சிக்க மாட்டாமல் இருந்து கொண்டு மற்றவர்களை இரட்சிக்கின்ற மேரை காண்குதே. ராசாவென்றால் இப்போ பூமியில் இறங்கியாளுமேன், தேவனென்றாலும் அது தேவராட்சியத்திற்கெழுந்தருளுமேன். தேவாலயத்தை இடித்து மூன்று நாளையிலே உயர்த்துவேன் என்ற நீர் இப்போது இந்த மூன்றாணியை கழற்றுமேன். முந்தி தம்மை இரட்சியும் பின்பு மற்றவர்களை இரட்சிக்கிறதை காண்போம் என்று இப்படிப்பட்ட கோரணி கொள்ளுகிற போது ஆண்டவர் பாடுபட்ட இத்தனை வாதைகளும் வாதையாய் காணாதபடிக்கு இந்த நிந்தனையை அதிக விதனமாய் அனுபவித்திருந்தார். இப்படியே இருதயத்திலே கொண்ட இந்த துக்கமும் சிலுவையிலே படுகிற கஸ்திவாதையும் ஒன்றாக கூடி சமுத்திரத்திலே ஆறுகளுடைய தண்ணீர்கள் கூடி பெருகினது போலங்கள் ஆண்டவருடைய துக்க சமுத்திரம் மட்டில்லாததாய் போயிற்று. அப்படியே எங்கள் ஆண்டவர் அந்த துக்கத்தில் அமிழ்ந்து இருக்கையில் தாம் மரணிக்கு முன் மனுஷருக்கு உபகாரம் உள்ள ஏழு தரும வாக்கியங்களை திருவுளம் பற்றினார். ஆனதினால் ஆண்டவர் பூலோகத்திலே போதித்த அத்தனை போதகங்களையும் சீனாவென்கிற மலையில் அருளிச் செய்த உத்தம பிரசங்கத்தையும் கேளாதவர்கள் இப்போ இந்த கபால மலையில் மரண அவஸ்தையில் அருளுகின்ற வசனங்கள் கேட்க கடவது.
அதேனென்றால் முதல் தம்மை வாதை நிந்தைக்குட்படுத்தி குருசில் வதைக்கிறவர்களுடைய பாவம் பெரிதென்றறிந்து அத்தால் தமது பாடுகளுடைய பெறுபேறுகள் அடுபர்கள் அடையாமல் நரகத்திலே விழுவார்கள் என்று வெகுவாய் மனம் நொந்து அவர்களுக்காக பிதாவை மன்றாடிக் கொண்ட முதலாம் வசனமாம். அதப்படி என்றால், என் பிதாவே, என்னை வாதிக்கிறவர்கள் செய்கிற பிழையை அறியாமல் செய்கிறதினால் அந்த பிழையை பொறுத்து கொள்ளும் என்று மன்றாடினார். ஐயோ கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவருடைய கிருபையையும் எங்களுடைய துஷ்டாட்டத்தின் அதிகத்தையும் பாருங்கோ. எங்களுடைய குரோதங்களையும் அவருடைய பொறுமையையும் பாருங்கோ. நாங்கள் எங்களை நிந்திக்கிறவர்களை வாதிக்கவும் வாதிக்கிறவர்களை வதைக்கவும் நினைக்கிறோமே.